AANMEEGA PARIVARTHANAI channel அன்பர் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போற பதிவு இந்த இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி, இது மூணையும் வந்து முதல் மூன்று பதிவுல பார்த்துட்டோம். இது வந்து தெய்வங்களுடைய உருவ அமைப்புல வந்து இந்த மூன்று வந்து எப்படி வந்து நமக்கு வந்து ஆன்மீகத்தில் சொல்லப்படுகிறது அப்படிங்கிறத வந்து பார்க்க போறோம். அதுல முதலாவதாக பார்த்தோம்னாக்கா முருகன். முருகன் வந்து எப்பவுமே பார்த்தீங்கன்னா வள்ளி தெய்வ யானை இருப்பார். இதுல வள்ளி தான் வந்து இச்சாசக்தியாக சொல்லப்படுகிறது. தெய்வ யானை அந்த இச்சையை வந்து அடையக்கூடிய அந்த கிரியையை வந்து கொடுப்பவள் வந்து தெய்வ யானைன்னு சொல்லப்படுகிறது. இந்த இச்சை கிரியை மூலமும் நமக்கு ஞானத்தை கொடுக்கக்கூடியவர் வந்து முருகன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். இந்த முருகன் அப்படிங்கிறதுல இந்த முருகு அப்படிங்கிற இந்த மூணு வேடுமே மும்மூர்த்திகளிலிருந்து வந்ததாக சொல்லப்படுகிறது. முருகன் என்றாலே அழகன். இந்த மும்மூர்த்திகளிலிருந்து வந்ததாக சொல்லப்படுகிறது. இந்த மூன்றுங்கிறது வந்து நம்மளுடைய ஆன்மீகத்தில் ரொம்ப ஒரு மிகவும் முக்கியமான ஒரு எண். இந்த மும்மூர்த்திகள் இருந்து வந்ததுனால தான் வந்து முருகன் வந்து ஒரு அதாவது அசுரர்களை அழிக்கக்கூடிய அந்த பெரிய பலம் வந்து அவருக்கு கிடைத்தது அப்படின்னு கூட வந்து நம்ம சொல்லலாம். இதுதான் வந்து வள்ளி தெய்வான உருவ அமைப்பு வந்து இச்சா கிரியை ஞானத்தை சொல்கிறது. அது மாத்திரம் இல்லாம இந்த முருகன் கையில் இருக்கக்கூடிய அந்த வேலானது வந்து இந்த இச்சை கிரியை ஞான சக்தியை தான் குறிக்கிறது அப்படின்னு சொல்றான். வேலினுடைய அமைப்பை பார்த்தோம்னாக்கா மேலே கூரா இருக்கும், கீழே வர வர கொஞ்சம் அகலமா இருக்கும், அப்புறம் நீண்டு காணப்படும். அதுதான் வேலினுடைய அமைப்பு. இந்த மேல் இருக்கக்கூடிய அந்த கூர்மையான அமைப்பு வந்து இச்சாசக்தியையும், நடுவில் வரக்கூடிய அந்த அகலமான அமைப்பு வந்து கிரியாசக்தியும், கீழே வரக்கூடிய அந்த நீண்ட பகுதி வந்து ஞான சக்தியையும் குறிக்கும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு சொல்றாங்க. நம்ம பொதுவாகவே வந்து எல்லா கடவுளுக்கும் ரெண்டு பொண்டாட்டியும் நம்ம கிண்டல் பண்ணலாம், அப்படி கிடையாது. ஆன்மீகத்துல வந்து கடவுள்களெல்லாம் வந்து ரெண்டு மனைவிமார்கள் எதுக்காக உருவப்படுத்துகிறார்கள்னாக்கா இந்த இச்சா கிரியை ஞானம் இது மூன்றும் சேர்ந்து தான் வந்து இந்த பிரபஞ்சத்தின் இயக்கம் அப்படிங்கிறத சொல்றதுக்கு தான் வந்து இந்த மாதிரி வந்து தெய்வங்களுடைய உருவங்கள்லாம் வந்து அமைக்கப்பட்டிருக்கின்றது. அடுத்து நம்ம வந்து நவ துர்க்கையில வரக்கூடிய நாலாவது துர்க்கையா வரக்கூடிய அந்த சாந்தி துர்க்கையை பத்தி நம்ம வந்து பார்க்கலாம். இந்த சாந்தி துர்க்கையை வந்து சதுர்த்தி திதியில வந்து வணங்கணும். சாந்தி துர்க்கை வன துர்க்கையில இது ஒரு துர்க்கை. சாந்தி துர்க்கைன்னு பேரே சொல்றது ரொம்ப சாந்தமான துர்க்கை. இவளை வணங்கினாக்கா பொதுவாகவே துர்க்கை வணங்கினாக்கா வெற்றி, தீய சக்திகளிலிருந்து காப்பவள்ங்கிறது தான் பொருள். இந்த சாந்தி துர்க்கையை வணங்குறதுனால நமக்கு வந்து மன அமைதி வந்து நல்லா கிடைக்கும். இந்த சாந்தி துர்க்கை வந்து எப்படி வழிபடணும்னாக்கா துளசியை கொண்டு பூஜை செய்து வழிபடலாம். அவளுக்கு வந்து வெண்மையும் மஞ்சளும் கலந்த சிகப்பு புடவையை வந்து சார்த்தி நம்ம வந்து வழிபடலாம். இவளுக்கு வந்து தயிரண்ணம், சக்கரை பொங்கல், தேங்காயை துருவி அதில் பாதாம், முந்திரி, குல்கந்து, சர்க்கரை எல்லாம் கலந்து அதை நைவேத்தியம் பண்ணலாம். அப்புறம் இந்த சாந்தி துர்க்கையை வணங்குறதுனால நான் சொன்னேன் இல்லையா, மன அமைதி கிடைக்கும். அது மாத்திரம் இல்லாமல் கணவன் மனைவியினுடைய அன்பு வந்து பலப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறா. இந்த மலச்சிக்கல்லாம் தீரும். குழந்தை இல்லாதவருக்கு நல்ல குழந்தை பிறந்து அந்த குழந்தை ஞானத்தோட பிறக்குமா. இந்த சாந்தி துர்க்கையை வணங்குறதுனால நல்ல ஞானமான குழந்தையை வந்து பெற்றெடுக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லப்படுகிறது. இதுதான் இந்த சாந்தி துர்க்கையை பற்றி ஏதாவது ஒரு கருத்து. இந்த சாந்தி துர்க்கை எப்படி வழிபடணும் அப்படிங்கிறத வந்து இந்த ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய இந்த நாமாவளிகளை சொல்லி நீங்கள் வந்து வழிபடலாம்.